வணக்கம், நான் உங்கள் அண்ணா டிவிஜி. இன்று நாம் பார்க்கக்கூடிய திரைப்படம் கள்வன். ஜிவி பிரகாஷ், பாரதி ராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் நடித்திருக்கக்கூடிய ஒரு படம். சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய மலைவாழ் மக்கள் உள்ள இரண்டு இளைஞர்கள் அவங்க வந்து கள்ளத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கள்ளத்தனம் மீன்ஸ் வந்து திருட்டு வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து அவங்க பல வழக்கில் வந்து மாட்டும் போது எதையாவது ஒரு பெரிய தொகை அடிச்சுட்டு ஒதுங்கிடலாம், வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அந்த சூழ்நிலையில் வந்துட்டு அனாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பாரதி ராஜா முதியோரை வந்து இவங்க தத்து எடுத்து அவரை வந்து காட்டில் வேலைக்கு போகும்போது யானை மிதித்து செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு அது அரசாங்கம் தரக்கூடிய அந்த 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கினா செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து முயற்சி பண்ணி இந்த கதை போகுது. இதில் ஜிவி பிரகாஷ், பாரதி ராஜா ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. முதல் பாதி ஒன்றும் ஜிவி பிரகாஷனுடைய அந்த அவருடைய காமெடி நடிப்புகள் வந்து பெரிய பேசப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து இரண்டாம் பாகத்தில் வந்து பாரதி ராஜாவுடைய நடிப்பு வந்து மிகவும் சிறப்பு. இந்த படத்தை பொறுத்தவரையிலையும் பாரதி ராஜா தான் வந்து ஹீரோ. அவர் தன்னுடைய கடந்த காலத்தில் வந்து ஒரு சர்க்கஸ் கம்பெனி நடத்தி அதன் மூலமாக வந்து அவருக்கு ஏற்பட்ட அந்த சங்கடங்கள், அந்த பல்வேறு வாழ்வியல் பிரச்சனைகளெல்லாம் வந்து எடுத்து தழுதழுத்த ஒரு குரலில் வந்து அவர் சொல்லும் போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ரெண்டாம் பாகத்தில் உட்கார வைக்கிறதே பாரதி ராஜா தான். அதில் அதுக்கப்புறம் அந்த யானை துரத்தக்கூடிய சீனில் வந்துட்டு ரொம்ப மிரட்சியாக இருந்தது ஜி பிரகாஷனுடைய நடிப்பு. இதில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து கள்வன் ஒரு நல்லவன் தான் இருந்தாலும் வந்து விருப்பப்பட்டவர்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டிவி ஜெயின். நன்றி, வணக்கம்.